நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக கடவது. 30th November, today the church remembers Saint Andrew. Follow me and I will make you fish for people. Matthew chapter 4 verse 19. Jesus calls the first disciples. These disciples left everything immediately and followed blindly their master. They stayed with him and learned from him. They preached what they learned and witnessed. On account of them, people loved righteousness and hated iniquity like Jesus. They are called Christians, the followers of Christ. Do we attempt to be real Christians? How do we reflect Jesus, our Master, in our lives? Whoever walks towards God one cubit, God runs towards him twain. Jewish proverb.
ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே. ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே. இறைவா, என்னை காத்தருள்வீரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேனே. நீர்தான் என் இறை என்பேனே, நீர்தான் என் இறை என்பேனே. ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே. ஆலோசனை தரும் ஆண்டவர் போற்றி, என்றும் என் கண் முன்னே அவருள்ளார். அருகிலுள்ளார் என்றும் அசைவோரேன், அருகிலுள்ளார் என்றும் அசைவோரேன். ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே.
ஆண்டவரே, என் ஆன்மாவை பள்ளத்தில் விட்டு விட மாட்டீரே. புனிதர்கள் அழிவு காண விட மாட்டீர். புனிதர்கள் அழிவு காண விட மாட்டீர். ஆண்டவரே, என் உரிமை சொத்து நீர்தாமே.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பானவர்கள், நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இந்த மாதத்தின் இறுதி நாள், திருவருகை காலம். இன்று புனித அந்திரேயா பலவேந்தர் என்று அழைக்கக்கூடிய அப்போஸ்தலரின் திருவிழா. திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென்.
ஆமென்.
முதல் வாசகம். அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள்? அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள்? திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று. இதில் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ வேறுபாடில்லை. அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே. அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகிறார். ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா? ஆனால் தாங்கள் கேள்வியுறாத ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள்? அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள்? அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள்? இதை பற்றியே நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாய் இருக்கின்றன என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆயினும் எல்லாருமே நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை.
இதை குறித்தே ஏசாயா, ஆண்டவரே, நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் என்று முறையிடுகிறார். ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்புண்டு. அவர்கள் கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா
இறைவா,
இறைவா உமக்கு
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 நன்றி.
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 படைப்புகளின் அறிக்கைகள் உலகெங்கும் செல்கின்றது.
படைப்புகளின் அறிக்கைகள் உலகெங்கும் செல்கின்றது.
வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை, அவற்றின் குரல் செவியை பாடுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு கலிலேயா கடலோரமாய் நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபெதேயுவின் மகன் யாக்கோபும் அவர் சகோதரருமான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபெதேயுவின் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Come after me, and I will make you fishers of men. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, they brought with them their relationships and understanding of one another.
அவர்கள் தங்களுடன் தங்கள் சொந்தங்களையும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதலையும் கொண்டு வந்தனர். இயேசுவோடு இருக்கும் பொழுது ஒரே மனநிலையில், ஒரே குறிக்கோளுடன், ஒரே ஆற்றலுடன் செயல்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போஸ்தலர்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் இயேசுவை நாடி தேடி வந்தவர்கள் எல்லாம். ஆகவேதான் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய உணவு ஒருவேளைக்கானதான உணவாக இருந்திருக்கலாம், அது தீர்ந்து போயிருக்கும். இயேசுவின் பின்னால் வந்ததினால் உணவு இல்லை. ஆகவே அவர்கள் தங்கள் சொந்தங்களோடு வந்தார்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே இருந்தார்கள். ஒருவரை புரிந்து கொள்ளுகின்ற வகை என்று சொன்னால், எல்லோருக்குமே பசிக்கிறது, எல்லோருக்குமே தாகம் எடுக்கிறது, எல்லாருக்கும் தண்ணீர் தேவை, உணவு தேவை. ஆனால் இந்த பால்வெளியில் எங்கே தேடுவது? பொறுத்து கொண்டு இருந்தார்கள். சரி, இன்னும் எவ்வளவு தூரம் தாங்க முடியுமோ இருக்கலாம் என்கின்ற மனநிலைதான் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் மனநிலையோடு தங்கள் புரிந்து கொள்ளுதலையும் அவர்களிடம் கொண்டு வந்தனர். They seek one thing, summum bonum, the greatest good. அவர்கள் ஒன்றையே தேடினார்கள், மிகப்பெரிய நன்மையை. அதற்காக எதையும் தியாகம் செய்ய காத்திருந்தார்கள். தியாகம் செய்தார்கள். உணவு, உடை இவைகளை எல்லாம் தியாகம் செய்து அவர்கள் இயேசுவின் பின்னால் வந்தார்கள். நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை கொடுக்கிறார்கள். பயிற்சியை பெற்றிருக்கிறோம். அந்த பயிற்சியின்படி வாழ்கிறோம். We have found the Messiah. யோவான் 1:41. இதுதான் முக்கியமான அறிவிப்பு. நாங்கள் மெசியாவை கண்டோம். மெசியாவுக்காக காத்திருந்த காலம். ஒவ்வொருவரும் காத்திருந்தார்கள். ஒவ்வொரு குடும்பமும் காத்திருந்தது. ஒவ்வொரு பெண்ணும் காத்திருந்தாள். என் வயிற்றில் மெசியா பிறப்பாரோ என்று காத்திருந்த காலம். அப்பொழுது மெசியாவை கண்டோம் என்று சொல்லும் பொழுது எல்லோருக்கும் மகிழ்ச்சி, திகைப்பு இருந்திருக்க வேண்டும். அந்த மெசியா இவர்களுக்கு என்ன கொடுக்கின்றார், எப்படி அழைக்கின்றார்? இயேசு ஆண்டவர் நம் எல்லோரையும் அழைக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற நாம் இத்திருப்பலியிலே கலந்து கொள்ள வந்திருக்கிறோம். To fish men means to help all those around us in our family and in our work, to find Christ, who is the only light for our route. மனிதரை பிடிப்பது என்பது நம் வழிக்கு ஒளியாயிருக்கும். கிறிஸ்துவை காண நம்மை சுற்றியுள்ள அனைவருக்கும் அவர்களின் குடும்பங்களிலும் அவர்கள் வேலையிலும் துணையாயிருப்பது. மனிதர்களை பிடித்தல், to fish men.
இதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி. அதைத்தான் அந்த ஆதிகால திருச்சபையிலே இந்த தியோகோன்ஸ், டீக்கன்ஸ் என்று சொல்லக்கூடிய தியோக்கன், அதில் சென்ட் ஸ்டீபன் முடியப்பர் ஒருத்தர் முதல், அது போல இன்னும் நிறைய பேர், இவர்கள் எல்லாம் திருச்சபையினுடைய மக்களை பாதுகாப்பதுதான் அவர்களுடைய தலையாய பணி. அப்போஸ்தலர்கள் போதித்தார்கள் பல இடங்களுக்கு சென்று, ஆனால் ஏழைகளை விதவைகளை பாதுகாப்பது, உணவு கொடுப்பது என்று இரக்க செயல்களை அன்றே செய்ய வைத்தார். Response to Jesus, total detachment from the world, constant attachment to the Lord. Total detachment, constant attachment. உலக காரியங்களில் முழுமையாக உதறுதலும் எப்பொழுதும் ஆண்டவரில் பிணைந்திருப்பதே கிறிஸ்துவுக்கு பதில் இருப்பதாகும். நல்ல உதாரணம் என்ன தெரியுமா? இந்த டிவியை சொல்லலாம். வீட்டுல டிவி இருக்குது. இந்த வயசானவங்க பாட்டியெல்லாம் என்ன பார்ப்பாங்க? தம்பி இந்த Anboli டிவியை போடு, சாமி டிவியை போடு, அதை பார்க்கணும், பூசையை பார்க்கணும், சாமி பாட்டை கேட்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுவாங்க. கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்று. இந்த இலசெல்லாம் இருக்குதே, பாட்டி உனக்கு ஒரு வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் இதான் பார்த்துக்கிட்டு இருக்கிற, நாங்க சினிமா பார்க்கணும், கிரிக்கெட் பார்க்கணும், நியூஸ் பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும்னு சொல்லி பார்க்க விட மாட்டாங்க. அந்த பாட்டிங்கெல்லாம் வந்து ஒரே அழுகையா சொல்லும், ஐயோ பூசை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க என் பிள்ளைங்கெல்லாம், ஆளாளுக்கு ஒரு ஒரு சேனலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன பூசை பார்க்க விட மாட்டாங்க. அப்ப யார் யாரோடு இணைந்திருப்பது? ஆண்டவரில் பிணைந்திருப்பது. இப்படி உலக காரியங்களை விட்டு இதில் இருப்பது, இதில் நாட்டம் கொண்டு இருப்பது. இவங்களும் பார்க்கலாம் அல்லவா? கிரிக்கெட் பார்க்கலாம், விளையாட்டு பார்க்கலாம், சினிமா பார்க்கலாம், பாட்டு பார்க்கலாம். இல்லை, எனக்கு இதனுடைய தாக்கம் எனக்கு இதன் மீது. என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, என்ன பார்த்தா நீங்க சினிமா எல்லாம் பார்க்க மாட்டீங்களா? நோ. சீரியல் பார்ப்பதா? இல்லை. இவைகளிலெல்லாம் நாட்டம். ஆகவே நீ எதன் பக்கம் சார்ந்திருக்கிறாயோ அதன் மீது உன்னுடைய நாட்டம் இருக்கும். ஆண்டவரில் பிணைந்திருப்பது நம்முடைய இந்த நோக்கை, இலக்கு, குறிக்கோள், இதை இன்னும் அதிகமாக ஆண்டவர் பக்கம் இருக்கக்கூடிய வகையில மாற்றிக்கொள்வதற்கு பார்ப்போம். ஒரு ரேடியோ பாடுது, என்ன செய்வோம்? ஃபைன் டியூனிங் இருக்குது. நல்லா அந்த ஸ்டேஷனை டியூன் பண்ணி வச்சா தான் நல்லா தெளிவா கேட்கும். அதே போல டிவிலையும் அழகாக ஒளி, இந்த லைட், சவுண்ட், கான்ட்ராஸ்ட் எல்லாத்தையும் வச்சு பார்க்குறோமே, எப்படி வந்தா என்ன அப்படின்னா பார்க்குறோம். இல்லை, துல்லியமாக பார்ப்பதற்கு அது டிவியாக இருந்தாலும், துல்லியமாக கேட்பதற்கு ரேடியோவாக இருந்தாலும், அவைகளை நாம் வழிவகை செய்து கொள்வது போல இந்த திருவருகை காலத்திலே நம்முடைய நோக்கம், நம்முடைய எண்ணம், நம்முடைய செயல்பாடு கிறிஸ்துவை நோக்கியதாக, மற்றவைகளில் அல்ல. அல்லது மற்றவைகள் இதைவிட அதிகம் இடத்தை பிடித்து கொள்ளக்கூடாது, இதைவிட அதிக நாட்டத்தை பெறக்கூடாது. இந்த பக்தி முயற்சிகள் முன்னிடம் பெறுகின்றன, இயேசுவை பின்னுக்கு தள்ளுகின்றன. பூசைக்கு வந்துகிட்டு ஜெபமாலை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. என்னுடைய தாக்கம், குறிக்கோள் ஆண்டவர் மீது நாட்டம் இருத்தல் வேண்டும். முதல் பகுதி வார்த்தை நமக்கு உடைத்து கொடுக்கப்படுகிறது, வார்த்தையை செவிமடுக்கிறோமா? இரண்டாவது பகுதி நற்கருணை வழிபாடு. அந்த நற்கருணை பெறுவதற்கு நம் உள்ளங்களை தயார் செய்து வாங்குகிறோம். இவ்வாறு நம்முடைய நோக்கம், குறிக்கோள் அனைத்தும் இன்னும் துல்லியமாக மாறுவதற்கும் ஆண்டவரை துல்லியமாக பெறுவதற்கும் நம் முயற்சிகள் அமைய வேண்டும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, help me to realize that vocation is not once for all reality, but an everyday renewal of relationship to Jesus. ஆண்டவராய் இயேசுவே, அழைப்பு என்பது ஒருமித்தமாக உண்மையானது அல்ல என்பதையும், ஆனால் அது இயேசுவினிடம் உள்ள உறவை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்துக் கொள்வது என்பதையும் உணரச் செய்தருளும். நீர் எம்மை அழைத்த அழைப்புக்காக நன்றி கூறுகின்றோம். அந்த அழைப்பின் மேன்மையை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் என்னுடைய வாழ்க்கையை அமையச் செய்தருளும். எனக்குள் இன்னும் உறுதியை தருவதாக. இதனால் நான் என்றும் உமக்கு பணிபுரிவனாக இருக்கச் செய்தருளும். இந்த திருவருகை காலத்திலே உம்மை எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் வரவேற்க தயாராக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் அன்பனே, என் நண்பனே, இதயம் வாருமே. வா வா விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா, வா வா விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா, என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் அன்பனே, என் நண்பனே, இதயம் வாருமே. தண்ணீர் கண்ட மானை போல் தாவி நானும் வருகின்றேன். ஆன்மதாகம் தீரவே அள்ளி பருக விழைகின்றேன். வா வா விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா, என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் அன்பனே, என் நண்பனே, இதயம் வாருமே.
அன்பு களஞ்சியமே இறைவா, உமது விருந்தை உட்கொண்ட நாங்கள் திடம் பெற உம்மை வேண்டுகிறோம். அப்போஸ்தலராம் புனித அந்திரேயாவை பின்பற்றி கிறிஸ்துவின் பாடுகளில் குறைவாயிருப்பதை எங்கள் வாழ்வில் நிறைவு செய்து நாங்கள் அவரோடு மகிமையில் பங்கு பெற செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. உலகிற்கு ஒளியாய் உயிருக்கு வழியாய் துலங்கிடும் உமக்கே இறைவா நன்றி, நன்றி இறைவா, நன்றி, நன்றி கூறுகிறோம். உலகிற்கு ஒளியாய் உயிருக்கு வழியாய் துலங்கிடும் உமக்கே இறைவா நன்றி, நன்றி இறைவா, நன்றி, நன்றி கூறுகிறோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.